This video sponsored by Buymote E-Shopping mobile application. இந்த அப்ளிகேஷனில் வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் ரொம்ப க குறைவான விலையில் நம்ம வாங்கிக்கலாங்க. மேலும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லையும் நமக்கு தர்றாங்க. இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பைமோட்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் welcome கிட்னு வெறும் ட்ரிபிள் நைனுக்கு ட்ரிபிள் நைனுக்கு உங்களுக்கு ப்ராடக்ட்ஸை கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷனில் welcome கிட்னு இருபத்தி மூணு ப்ராடக்ட்ஸும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் மிக மிக கம்மியான விலையில் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அள்ளிக்கோங்க. வாங்க வீ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் வீட்டிலிருந்தே தேன் நெல்லிக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் கொஞ்சமாக பெரிய சைஸ் நெல்லிக்காய் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் நீங்கள் இப்போது ஸ்போக் ஸ்பூனை வச்சு ஹோல்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காயிலையும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நமக்கு தேவையான அளவு நெல்லிக்காயை கட் பண்ணிட்டோம். இதில் தேன் நம்ம ஊற்றிக்கலாம். இது தேன் ஊற்றி மூணு நாள் அப்படியே நீங்கள் வச்சுருங்க. தினமும் எடுத்து சும்மா ஒரு கிளறு கிளறிட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். இது தேனில் நல்லா ஊறணும்.
இப்போ நம்ம தேன் ஊற்றி இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். மூணு நாள் நான் நல்லா தேனில் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதை வந்து வெயிலில் வச்சு காய வச்சுக்கலாம். நல்லா வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் நமக்கு சுவையான தேன் நெல்லிக்காய் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.